குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக செயல்பட்டு வந்த மனிமேகலை நிகழ்ச்சியில் பிரியங்கா தன்னுடைய வேலையை செய்ய விடாமல் அவருடைய ஆதிக்கத்தை செலுத்தியதாக கூறி தனக்கு காசு பணத்தை விட சுயமரியாதை தான் முக்கியம் என கூறி நிகழ்ச்சியை விட்டு வெளியேறினார். இந்த விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்துள்ளது. இந்த விவகாரத்தில் மனிமேகலை வெளியேறிய பிறகு பல பிரபலங்களும் ரசிகர்கள் மற்றும் நெட்டிசன்கள் மணிமேகலைக்கு ஆதரவாக குரல் கொடுத்து பிரியங்காவை திட்டி தீர்த்து வந்தார்கள். அதற்கு அடுத்ததாக குரேஷி, அமீர், பவானி உள்ளிட்ட பிரபலங்கள் பிரியங்காவுக்கு ஆதரவாக பேசியிருந்தார்கள். இப்படியே மாற்றி மாற்றி இருவருக்கும் ஆதரவு பெருகிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் பிரச்சனை முடிந்த பாடு இல்லை. இந்த சூழலில் விஜய் தொலைக்காட்சி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் மணிமேகலை விதிமுறைகளை மீறியதாக அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாகவே ஒரு நிகழ்ச்சியில் பிரபலங்கள் கலந்து கொள்கிறார்கள் என்றால் அதில் கலந்து கொள்ள சில ஒப்பந்த விதிமுறைகள் இருக்கும். அப்படி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பிரியங்கா விஷயத்தில் மணிமேகலை விதிமுறைகளை மீறியதாக கூறப்படுகிறது. எனவே இதன் காரணமாக தான் விஜய் டிவி நிர்வாகம் மணிமேகலை மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலை பிக்பாஸ் விமர்சகர் ஜோ மைக்கேல் அவரது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். இந்த தகவல் விஜய் தொலைக்காட்சி தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. ஒருவேளை உண்மையாக இருந்தால் இது குறித்து சேனல் தரப்பிலிருந்தே விளக்கம் அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.